லட்சுமி நில்லுமா, நீ பாடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லாவே ஆடுறியாமே.
Thank you daddy.
பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஆடுறது பாடுறதெல்லாம் வீட்டோட வச்சுக்க. கண்ட பசங்களோட சேர்ந்து தெருவில் ஆடுறது தெரிஞ்சது கையை காலை முறிச்சு வீட்டுல உட்கார வச்சிருவேன்.
பா, ஆணும் ஆணும் பகையாவே இருக்கட்டும்பா. பாவம் குட்டிங்க ரெண்டுமாவது ஒன்னா சேரட்டுமே.
இத பார், உன்னை படிக்க வச்சது என்னை எதிர்த்து பேசுறதுக்காக இல்ல. அனாவசியமான கற்பனைகளை வளர்த்துக்காத. போ போ உள்ள.
அப்பா
நெக்ஸ்ட் போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்ல அப்படி சம்பளம் கொடுக்க இல்ல. வா வா கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்ன இது ரிச்சாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
வவுச்சர்
ஓ, சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல 3 சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளோ?
230.
2000 ரூபாய்.
2000மா? டேய் இங்க வா, எவ்வளவு கொடுத்தானுங்க காட்டு? 200. இந்த மாதிரி 2000க்கு 3000க்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்துக்கிட்டு? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டோ வாங்கி உள்ள தள்ளுறேன்.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
நன்மைக்குதானா?
அவ்வளவுதான்.
அப்படியா?
அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கையில இங்க வாங்கடா. இந்த பார், இதாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போட்டுக்கோ. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே.
ஓஹோ,
இந்த பார், மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கின்னு போங்க.
ஐயோ
தூள் தானப்பா? தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு 4 மசாலோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலாவோட வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா.
என் வார்த்தையை நம்பி நீங்க எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்காக என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் என் உயிரை கொடுத்தாவது உங்களுக்காக நான் பாடுபடுவேன். அதுக்காக நான் பல திட்டங்களா வச்சிருக்கேன். அதை நான் சொல்றேன், அதுபடி நீங்க நடக்கணும். என்ன சொல்றீங்க?
இறங்குடா. எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ரகசிய கூட்டம் போடுவ. ஊரறிய உன்னை எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்புறேன். டேய், அவனுக்குன்னு கொண்டு வந்த பாடையில நீயா வந்து விடறேன்னு சொல்றப்போ நான் வேண்டாம்னா சொல்ல முடியும்? என்னடா சொல்றீங்க?
ஆமா. ஒரு மொட்டை, ஒரு மீச, 4 ஸ்கூல் பசங்க, அதுக்கு ஒரு தலைவன். இத பாருக்கண்ணா, நீங்க 7 பேரு சேர்ந்து என்ன அடிங்க, அதுல ஒரு அடி ஆகுது என் உடம்புல பட்டதுன்னு வச்சுக்கோ, நானே பாடையில போய் படுத்துக்குவேன். என்ன ஜூட்டா?
அப்படிங்கிற
அவ்வளவுதானா? ஐய், என்ன நீங்க 7 பேரு சேர்ந்து ஒரு ஆளே அடிச்சீங்க, ஒரு அடி கூட என் உடம்புல படல. இப்போ ஒரே ஆளு 7 பேரையும் அடிக்கிற, ஒரு அடி கூட மிஸ் ஆகாது பாரு. ஜூட்! உங்க தலைவன் எங்கப்பா? நானா உன்னை அடிச்சு தூக்கி பாடையில போட்டா இல்ல நீயா போய் படுத்துக்குவியா?
இப்ப தூக்குங்க அவனா.
ஏப்பா சேது, நீ எங்களுக்கு உதவியா இருப்ப, எங்க எதிரிகளை அழிக்கிறதுக்கு உறுதுணையா இருப்பேன்னு பார்த்தா நீ நம்ம ஆளுங்களே வெளுத்து கட்டிட்டியே.
முன்ன பின்ன தெரியாத ஆளை வேலைக்கு சேர்க்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன் இப்படி எல்லாம் நடக்கும்னு.
அக்கா, இந்த ஆள் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான். நாளைல இருந்து இவனை வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிடுக்கா.
அது என்ன நாளைக்கு வரைக்கும் டைம் தர டுடே?
அண்ணே எஸ், நம்ம ஆட்களையே நான் ஏன் அடிச்சேன்?
மைசெல்ஃப்.
நம்ம ஆட்கள் தொழிலாளர்கள் தலைவரையே அடிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஆபத்து.
இந்த மாதிரி ஆளுங்களை ஆரம்பத்துல அடிச்சு வைக்கல, அப்புறம் நம்மள வளர விட மாட்டாங்க.
மிஸ்டர் ஆதிமூலம், நம்முடைய நோக்கம் தொழிலாளர்களை அடிக்கிறதோ தண்டிக்கிறதோ சுரண்டுறதோ இல்ல. நம்முடைய நோக்கம் இந்த எஸ்டேட்டையே சுரண்டுறது. முதலாளி விஸ்வநாதனுடைய எல்லா சொத்தையும் கையில எடுத்துக்கிறது.
கொஞ்சம் அடக்கி வாசிப்பா.
கையில எடுத்துக்கிறது.
ஆமா.
ஒருவேளை சின்ன முதலாளி ராஜாவுக்கு உங்க மேல கோபம் வந்து எஸ்டேட் விட்டு வெளியே போவோம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தொழிலாளர்கள் நம்மளை விடவே மாட்டாங்க. நமக்கு சாதகமாவே இருப்பாங்க. நமக்காக போராடுவாங்க, நமக்காக ஸ்ட்ரைக்கே பண்ணுவாங்க. வர்ற உதவியையே தட்டி கழிப்பான.
மாமா, இந்த விஷயம் நமக்கு தெரியாமே போச்சே.
அதான் முன்னாடியே சொன்னாரு, சில பேருக்கு மட்டும்தான் கரெக்ட்.
அறிவு இருக்கும். மிஸ்டர் ஆதிமூலம் சார், யானைய குழி தோண்டிதான் பிடிக்கணும், மீனை வலை வீசிதான் இழுக்கணும், பொண்ணை கண்ணடிச்சுதான் அழைக்கணும்.
எஸ். ஆஹா, யாரும் சொன்னதில்ல. சரி, இந்த லாஸ்ட் ஐட்டம் நல்லா இருக்குப்பா.
இன்னும் என்னென்னமோ ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கேன்.
எப்பா, நீ பெரிய ராஜதந்திரி போ.
ஆதிமூலம் சார்.
பரவாயில்ல, இவ்வளவு பெரிய ராஜதந்திரி என்ன டேனே கூப்பிடலாம்.
டேய்
கொஞ்சம் வால்யூமை குறைச்சிக்க.
டேய்,
ஆஹா, சுகமா இருக்கு.
எனக்கு இந்த மந்திரம் எல்லாம் தெரியும்.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் மந்திரத்தை சொல்லி கொடுப்பா.
முதல்ல காட்டுற, அப்புறம் சொல்லி கொடுக்குறேன்.
சீக்கிரம் காட்டுப்பா, நான் பார்க்கணுமே.
திரும்பி நில்லு. நில்லு,
என்ன செய்ய போற?
கையை தூக்கு. ఇప్పుడు చూడు,
எக்கட சுடுவால நைனா?
అక్కడ చూడు నైనా.
பெரிய ஆளியா நீ? நானும் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா தூள் கிளப்பிட்டிய. ஆமா, செங்கமலை என்னமோ ஒண்ணு தேடிட்டு இருந்தது.
எங்க எங்க
அந்த பீடி கூட சொல்றேன், அத பார், அங்க வந்துட்டு இருக்குது.
அந்த சங்கிலி எடுத்து கொடு.
இந்த விஷயத்துல நான் ஏதாவது உதவணுமா?
நீ போயா. என்னமோ என்ன தேடிட்டு இருந்தியாமே.
ஆமாய்யா, நல்ல வேளை நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா எங்க அண்ணனை அடிச்சே கொன்னு இருப்பாங்க. ரொம்ப நன்றியா.
நன்றியா? என்ன அடிச்சா கொண்டுட்டு இருப்பாங்க. ஏப்பா என்ன அடி அடிச்சாங்க?
ஐயோ, என்னாச்சு?
ஆமா, அவங்க 10-12 பேரு தான் ஒரே ஆளு அடிச்சு தூள் பண்ணிட்டாங்க பாத்தியா?
வலிக்குதா?
ஆமா. செங்கமலா உட்காரு கண்ணு. ஆமாக்கு.
இங்க பாரியா, என்னமோ இப்ப தப்பிச்சுக்கிட்ட, இனிமே ஜாக்கிரதையா இரு. பம்புக்கு போன அடிச்சே கொன்னுடுவானுங்க.
என் மேல உனக்கு எவ்வளவு அக்கறை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தனியா இருக்கேன்னு தான்.
அது சரி, உன் அண்ணனை ஏன் அடிச்சாங்க?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட் தொழிற்சங்க தலைவர், தொழிலாளிகளுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு கேட்டிருக்காரு, அதுக்கு போட்டு அடிச்சுட்டானுங்க.
கவலைப்படாத, நான் வந்துட்டேன்ல. உங்க குறையில சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
பெரிய முதலாளி நினப்பு.
முதலாளிதான் அப்படின்னு வச்சுக்கோ.
அது சரி, அப்படின்னா எங்க குறையெல்லாம் தீர்த்து வைப்பியா?
உங்க குறை என்னன்னு சொல்லுங்க, சும்மா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துடுற.
செய்வேல்ல?
நாம சொல்றதான் செய்யறோம், செய்யறதான் சொல்றோம்.
அண்ணே, முனுசாமி அண்ணே, கந்தசாமி அண்ணே, ஆறுமுக அண்ணே, அக்கா எல்லாரும் வாங்க வாங்க சீக்கிரம்.
என்ன சங்கமலா?
இங்க பாருங்க, உங்க குறையெல்லாம் ஒண்ணு விடாம இவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாரு.
யாரு இவரா?
யோ, உங்க குறை என்ன சொல்லுங்கய்யா.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லியே ஒண்ணும் நடக்கல, இவர் என்ன செய்ய போறாரு?
இதுக்குதான் ஐயா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சொல்றதுதான் செய்வாரு, செய்யறதுதான் சொல்லுவார். இது எப்படி இருக்கு?
சொல்லுங்க உங்க குறைகளை.
முதல்ல வந்துங்க.
உன்னை யார் மேன் நிக்க சொன்னது? உட்காரு மேன்.
ராஜா சொல்றாருல, உட்காருப்பா.
தொழிலாளர்களின் கோரிக்கை: இலவச மருத்துவமனை, ஆரம்ப பாடசாலை, லைப்ரரி, அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடு,
ESI தொழிலாளர் பிராவிடன்ட் ஃபண்ட்.
எனக்கு தெரியாதா? உன்னை யார் பண்ண உட்கார சொன்னது? இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
முதலாளி, நாம இதை செய்யலன்னு சொன்னா தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, அதனாலேயே மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்டம் வரும். நல்லா யோசிச்சுக்கீங்க.
ஆகட்டுமே. என்ன பின்னாடி கையா மசாலா எடுக்குதா?
ஈ அடிக்கிறேன்,
தம்பி, ரொம்ப நாளா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
உங்களை புகழுவாங்க, நல்ல வேலையும் செய்வாங்க.
தொழிலாளர் ஜெயன்னு சொன்னாதான் நம்ம வாழ முடியும்.
மாமா.
ஏமா
அவரு சொல்ற மாதிரி எல்லா சொத்தையும் தொழிலாளிங்க அமைக்கணும் போட்டானுங்கன்னா நான் என்ன மறுபடியும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
மறுபடியும்
அது வந்து உன்னை எங்க கொண்டு போய் உட்கார வச்சாலும் இந்த மசாலோட சேனா டீ சைக்கிள் ரிக்ஷா மறக்கவே மாட்டேன். அடிச்சேன்னா இன்னொரு கண்ணு வீங்கிடும்.
என்னது?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. முதலாளி, நம்ம எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நம்ம எஸ்டேட்டோட மதிப்பே 30 கோடி, வருஷத்துக்கு வருமானமே 10 கோடி. இதுல 10 லட்சம் ஜுஜுபி கொடுத்தா என்ன ஆகும்? சரின்னு சொல்லுங்களேன்.
இங்க பார், உள்ள வந்ததுல இருந்து ஃபாரின் காய்ச்சா குடுத்துருங்கிறானுங்க. காய்ச்சல் இந்த சாப்பிடலன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன சொல்ற? 500 ரூபாய் தெரியா?
சரி,
இப்ப பார் மாமா, உங்க அபிப்பிராயம் என்ன?
எஸ்டேட் எல்லாம் வித்து ரிக்ஷா வாங்கிடுவோம். அதாவது உங்களோட பேசிய ரிக்ஷான்னு வருது, தொழிலாளிகளுக்கு நன்மை பண்ணுவோம்.
உங்க அபிப்பிராயம்?
அப்படியே செய்வோம் தம்பி.
உன் அபிப்பிராயம்?
அப்படியே செய்வாங்க.
அப்படின்னா எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றிடுங்க. அப்படியே காலங்காத்தால ஆனா தொழிலாளருங்களுக்கு வடகறியும் செட் தோசையும் கொடுத்துடுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே
ஓகே. இல்ல.